பழனி நெய்க்காரப்பட்டியில் ஒரு புதிய உதயம், ராயல் ஹோம்ஸ். எழில்மிகு தோற்றத்துடன் வீட்டு மனைகள் விற்பனைக்கு. எங்களின் சிறப்பு அம்சங்கள்: பாதுகாப்பான காம்பவுண்ட் சுவர்கள், தரமான தார் சாலைகள், அழகிய மின் விளக்குகள், சிசிடிவி கேமரா வசதி. ராயல் ஹோம்ஸ் சுற்றிலும் பிஆர்ஜி, ரிப்ஸ், ரேணுகாதேவி உள்ளிட்ட பள்ளிகள், பழனி ஆண்டவர் மகளிர் கல்லூரி, வங்கிகள் உள்ளது. மேலும் வங்கி கடன் வசதி செய்து தரப்படும். Lion K Manimuthu 9442027557, Lion J Victor 9715018504. Palani Palaru Porunthalar Kuthiraiyaru என இரண்டு அணைகளிலிருந்து 10,000 ஏக்கர் அளவிலான விவசாய நிலங்கள் பாசன வசதி பெறும் வகையில் இன்று முதல் 120 நாட்களுக்கு தண்ணீரை பழனி சார் ஆட்சியர் கிஷன்குமார் IAS திறந்து வைத்தார். திண்டுக்கல் மாவட்டம் பழனி பாலாறு பொருந்தலாறு குதிரையாறு அணைகள் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் தொடர்ந்து வரும் கனமழை பெய்து வந்த நிலையில் அணையின் கொள்ளளவான 65 அடி கொண்ட பாலாறு பொருந்தலாறு அணை தற்போது நிரம்பிய நிலையில் இன்று முதல் டாடா குளம் மற்றும் பழைய ஆயக்கட்டு பாசனத்திற்காக 120 நாட்களுக்கு 1464 மில்லியன் கன அடிக்கு மேல் தண்ணீர் திறந்துவிடப்படும் என்று பொதுப்பணித்துறை சார்பில் அறிவிக்கப்பட்டிருந்தது. இதன் மூலம் பழனி வட்டத்தில் புதச்சு மற்றும் பாலசமுத்திரம் கிராமத்தில் 8,444 ஏக்கர் பாசன நிலங்களும், பெரியம்மாப்பட்டி, தாமரைக்குளம், கலையமுத்தூர், மானூர், கோரிக்கடவு மற்றும் கீரனூர் ஆகிய கிராமங்களில் 6168 ஏக்கர் பாசன நிலங்களும் மொத்தம் 7012 ஏக்கர் பாசனங்கள் பயன்பெறும் வகையில் இன்று முதல் தண்ணீர் திறக்கப்பட்டது. மேலும் குதிரையாறு அணை 80 அடியை எட்டிய நிலையில் 2863 ஏக்கர் விவசாய பாசனங்கள் பயன்பெறும் வகையில் இன்று ஒரே நாளில் பாலாறு, பொருந்தலாறு, குதிரையாறு அணை என்று இரண்டு அணைகளும் திறக்கப்பட்டதில் 10,000 ஏக்கர் அளவிலான விவசாய நிலங்கள் பயன்பெறும் வகையில் தண்ணீர் திறக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பழனி சார் ஆட்சியர் கிஷன்குமார் IAS மற்றும் பொதுப்பணித்துறை அதிகாரிகள், விவசாயிகள் கலந்து கொண்டு பாலாறு, பொருந்தலாறு மற்றும் குதிரையாறு அணையிலிருந்து தண்ணீரை திறந்து வைத்தனர்.